வர்ற 8ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஜெயலலிதாவின் இறப்பு நீதி விசாரணை கேட்டு உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாங்க. இதுல உங்களோட கருத்து என்ன சார்?
அது ஏற்புடையதான். ஆனால் இது வந்து ரொம்ப காலதாமதமாக செய்யும்போது அது அவன் நம்பிக்கைக்குரியதல்ல. இப்போ எப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கும்போது ஆளுநர் உள்ள போய் பார்த்தா நோய் தொற்று, முதலமைச்சர் உள்ள போய் பார்த்தா நோய் தொற்று, ராகுல் காந்தி வந்தாங்க அவங்க உள்ள போய் பார்த்தா நோய் தொற்று, அப்போ அம்மையார் சசிகலா உள்ள போய் பார்த்தா நோய் தொற்று வராதுன்னா அந்த யாருக்கும் கேள்வி இல்லை. அதை அப்போவே எழுப்பியிருக்கணும். முதலமைச்சராக இருக்கும்போதே அவர் போய் சந்திச்சிருக்கணும். அது சந்திக்கலை. அதுக்கு பிறகு பல நாட்கள் முதல்வராக இருந்திருக்கிறாரு. எங்களை போன்றவர்கள், இப்போ நடிகை அம்மா கௌதமி போன்றவர்களெல்லாம் கூட எழுப்புனாங்க. பலதரப்பட்ட மக்கள் இதுகளை இருந்த சந்தேகங்களுக்கு கேள்விகளை எழுப்புனாங்க. ஆனால் ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்தவர் அந்த அவங்களுடைய தலைவி அவங்களுடைய மரணத்தில் இன்னைக்கு எழுந்திருக்க சந்தேகம் அன்னைக்கு அவருக்கு எழுந்திருக்கணுமா வேணாமா? அப்போ ஏன் அதை எழுப்பலை? அப்போ தேவைன்னா பேசுவீங்க, தேவையில்லைன்னா அமைதியாக இருப்பீங்களான்னு வருது. அதனால் அது அதில் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. அதில்
இப்போ இந்த ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையில தமிழக அரசு சரியான திசையில போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன திசை என்ன இருக்குது? திசை என்ன இருக்குது? இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, இத்தனை துயர துன்பங்களும் எங்களை துரத்தி துரத்தி அடிக்குது. Methane, hydro carbon, neutron ஆய்வு, கெயில் எரிவாயு, எண்ணற்ற பிரச்சனைகள். இது எல்லாமே யாருடைய ஆட்சி காலங்களில் கையெழுத்திட்டு எங்களுக்கு திணிக்கப்பட்டது. அணு உலைன்னா ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் கொண்டாந்து வச்சுட்டாங்களா? கையில் எரிவாயு குழாய் அவங்களுக்கு தெரியாமல் போச்சுட்டாங்களா? நியூட்ரன் ஆய்வு இவங்களுக்கு தெரியாமல் கையில் தாயிங்க தேனியில் அந்த மலையை குடையிறாங்களா? அப்போ இந்த ஆட்சியாளர்கள் இவங்க தானே இது எத்தலகும் பொறுப்பு. உழைக்கும் மக்கள் பொழப்ப போட்டு வந்து தினம் சாலையில் உட்காந்து தெருவில் உட்காந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாங்கள் போராடி சாக வேண்டியதாக இருக்குது. இதில் பொறுப்புன்னு என்னென்னா, மக்கள் இந்த திட்டத்தை ஏற்கலை எதிர்க்கிறாங்கன்னா அடுத்த நொடி மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து இயங்கணும். அதுக்கு தானே அரசு. 12-13 நாளாக போராட்டம் நடக்குது. எங்கே யார் போய் பார்த்துருக்கா? அந்த போராட்டம், அந்த போராடுங்கிற மக்கள் முன்வைக்கிற கோரிக்கை என்ன? இந்த திட்டத்தை கைவிடுங்கன்னு. விடுறோம், விடலை, எதையுமே சொல்ல மாட்டேங்குதே. புதுச்சேரி முதல்வர் சொல்றாருல, நான் அனுமதிக்கலை, திட்டத்தை நாங்கள் ஏற்கலை, எதிர்க்கிறோம், அப்படி ஒரு அறிக்கையை வரலையே. பிரதமரை போய் சந்திச்சுட்டு வந்து என்ன என்ன எதுவுமே பேசலை. என்ன சொல்லியிருக்காரு பிரதமர்? அதை என்ன, நாங்கள் இந்த திட்டத்தை நீட்டு தேர்வுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த கருத்தை பதிவு செய்யலையே.
அப்படி புதுச்சேரி முதல்வர் மாதிரி ஒரு முடிவு, இது திடகாத்தமான முடிவு எடுக்காதது பிஜேபியோட இணைந்து போறாரு அப்படின்னு.
இப்போ அது அப்புறம் எப்படி நீங்கள் நினைக்கிறது? அரசு என்பதை எதுக்கு நம்ம நினைப்போம்? இப்போ மரபு என்ன? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இதான் எங்கள் மறை போதிக்குது. குடிதழி கோல வச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. மக்களுக்கு தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அரசு ஏதோ அதை உலகம் போற்றி தொழும். இப்போ இது பிரச்சனைன்னு எங்களுக்கு ஆபத்துன்னு மக்கள் சொல்லும்போது எந்த ஆபத்துக்கு வந்திருக்கு? மழை வெள்ளத்தில் சாகும்போது வரல, கடலில் என்ன கொட்டுச்சு, அதுக்கு என்ன தீர்வு?
ஏதாவது பேசுகிறாங்களா? ஒன்றுக்குமே வரல. அப்போ இந்த அரசு எங்களுக்கான அரசா இல்லை எப்படின்னு புரியல.
இந்த போராட்டம் இப்போ வலுவடைஞ்சிட்டு வர நிலையில புதுக்கோட்டையில் போராட்டம் பிஜேபியில் வந்து பொன்னார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தியாகம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் வந்து அச்ராஜா வந்து தமிழக அரசியல் கட்சிகளில் ஒரு சில கட்சிகள் அமைப்புகளை வந்து குறிப்பிட்டு தேச துரோகிகள்னு சொல்றாரு. இலகணேசன் தியாகம் செய்யணும்னு சொல்றாரு. பொன்னார் வந்து கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு வேணும் அப்படின்லாம் சொல்றாங்க. இது இவங்களுக்கு வந்து இந்த தமிழக அரசியல் கட்சிகளோட என்ன மாதிரி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்க?
அது அது அவங்கவுங்க ஒரு இது. நமக்கு வந்து இதில் என்ன நம்ம மொத்தமாக பார்க்குறோன்னா, அதிகாரத்தில் இருக்கும்போது போன தடவை அணு உலைக்கு பேசும்போது காங்கிரஸ் என்ன சொல்லிச்சோ, இப்போ ஹைட்ரோ கார்பனுக்கு அதே தான் இவங்க சொல்கிறாங்க. மத்தியில் யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக எப்போவுமே உண்மையாக இருந்ததா இல்லை. இப்போ நீங்கள் நம்ம என்ன கேட்குறோம், ஹைட்ரோ கார்பன் எடுங்க, கங்கை ஆற்று பகுதியில் சமவெளியில் ஹைட்ரோ கார்பன் இருக்கும்போது அங்கே எடுக்காமல் ஏன் காவிரி டெல்டாவுக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் மீத்தேனு ஹைட்ரோ கார்பன் எடுக்க வரீங்க அப்படின்னா, இது ஆளுமை இல்லாத அரசா, அதாவது தகப்பன் இல்லாத வீடாக இருக்குது, தகப்பன் இல்லாத வீடு, தலைவன் இல்லாத நாடாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ கேரளாவில் போய் நீங்கள் எடுங்களேன், போட்டு குழாய் போட்டு எடுங்களேன் பார்ப்போம், அவன் அதெல்லாம் வேணாம் போப்பான்றான். அப்போ அங்கே வந்து இதை தான் நுட்பமாக கவனிக்கணும். இவங்க மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. யார் பிஜேபி தலைவர்கள் ஒருவனை தேச துரோகின்னு சொல்லிட்டா அவன் இந்த தேசத்துக்கு ரொம்ப உண்மை நேர்மையாக இருக்கான், அதான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்சதான்.
இறுதியாக ஒரு கேள்வி, இந்த ஆளுங்கட்சியில் ஏற்பட்ட பிளவு, சட்டமன்றத்தில் ஏற்பட்ட அந்த அமளி, இப்போ இன்றைக்கு கூட போயிட்டு மூணு அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் போயிட்டு பெங்களூர் போய் ஜெயிலில் பார்த்துட்டு வந்திருக்காங்க சசிகலாவை. இதெல்லாம் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க கட்சி, அவங்க கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் அதை போய் பாசத்தின் நிமித்தமாக மரியாதை நிமித்தமாக பார்ப்பாங்க. அதில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பேரும் திராவிட அரசியல் கட்சிகளும் அழிந்து ஒளிந்து ஒரு தூய அரசியல் ஜனநாயக ஆற்றல் இந்த மண்ணில் மலராதவரை இந்த மண்ணை மக்களை காக்கவோ மீட்கவோ முடியாது. இவங்க என்னதான் சொன்னாலும் இந்த ஊழல், இந்த லஞ்சம், இந்த முறையற்ற நெறியற்ற இந்த நிர்வாகம், இதிலிருந்து இவங்களால மீள முடியாது. ஆற்று மணல் அல்லது நிற்க போதா? குடிநீர் உறிஞ்சி விற்கிறது நிற்க போதா? கல்வி மருத்துவம் சமமாக தரமாக இலவசமாக போதா? ஒன்றும் கிடையாது. இவ்வளவு பஞ்சத்துக்கும் காரணம் ஆற்று மணலை அள்ளி விற்றது. எல்லா மரங்களும் செத்து போச்சு, அதை பற்றி கவலைப்படல. 69 லட்சம் மரக்கன்றுகளை அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு நடுறேங்கிறாங்க, இப்போ இந்த பிறந்த தினத்திற்கு நடுறேங்கிறாங்க. போன தடவை அம்மையார் பிறந்த தினத்துக்கு அவங்களே நட்டாங்க 68 லட்சம் மரக்கன்றுகள் நடுவோன்னு. எங்கே அந்த 68 லட்சம் மரக்கன்றுகள்? எப்படியெல்லாம் எங்களை ஏமாத்துறீங்க? இந்த 50 ஆண்டுகளை நீங்கள் மரக்கன்றுகள் நட்டா எத்தனை கோடிக்கணக்கான மரங்களை நாட்டையே பச்சை பசேர்னு பசுமையாக மாற்றிருக்க முடியாதா? எங்க 10 ஆண்டுக்கு வேண்டிய மழை, 10 ஆண்டுக்கு வேண்டிய மழை பெய்ததுன்னு சொன்னீங்க. 10 மாதத்துக்கு கூட குடிக்க தண்ணி இல்லையே எங்களுக்கு. இப்போ நீங்கள் என்ன நிர்வாகம் செய்கிறீங்க? வீட்டுக்கு வீடு மழை நீர் சேகரிப்பும் நீங்கள் சேகரிங்க, நீங்கள் நாங்கள் சேகரித்தோம். நாட்டில் நீங்கள் எவ்வளோ சேகரிச்சிங்க? வீட்டுக்கு வீடு மரம் வளருங்க, நீங்கள் வளர்த்தானா இல்லையான்னு எவன் வந்து பார்த்தீங்க?
வீட்டுக்கு வீடு மழை வளர்த்துருக்கியா, அப்போ தான் உனக்கு மின் இணைப்பு, அப்போ தான் உனக்கு எரிவாயு இணைப்பு, அப்போ தான் உனக்கு குடும்ப அட்டை. ஏதாவது ஒரு ஒரு முறை இருக்கா, ஒரு வரையறை இருக்கா? ஒரு இளவும் இல்லை. யார் எங்கே போனால் என்ன, எவன் என்ன பண்ணா, நமக்கு கமிஷன் வருதா, நமக்கு காசு வருதா, இதுதானே இங்கே பணம் பதவி. மற்றது என்ன? மக்களோட நலன், அவங்களுடைய எதிர்காலம். மக்களை மட்டும் நீங்கள் எப்படி காப்பாற்றிடுவீங்க? ஆடை காப்பாற்றாமல், மாடை காப்பாற்றாமல், மரத்தை காப்பாற்றாமல், நீரை காப்பாற்றாமல், மலையை காப்பாற்றாமல், ஏரியை காப்பாற்றாமல், ஆறை காப்பாற்றாமல், யானை செத்துச்சு, குதிரை செத்துருச்சு, யானை தானே செத்துருச்சு, குதிரை தானே செத்துருச்சுன்னா எல்லாம் செத்துட்டா நம்மளும் செத்துருவோம். இந்த அக்கறை யாருக்கு இருக்குது? அது அதை போய் பேசி நீ பயன் இல்லை. இதை விட்டுட்டு வேறு ஏதாவது வழி செய்யணும். அதான் நம்ம அது இப்போ இருக்கிற ஒரே வாய்ப்பு.